நார்மலாக முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனை ஏற்பட்டு ஸ்கயாட்டிக்கா ப்ராப்ளம்னாலும் சரி, ஒரு disc bulge, disc herniation, protrusion, இல்லை எனக்கு வந்து சிவியராக வந்து முதுகெலும்புல வந்து ஜவ்வு அழுத்தம் ஏற்பட்டு அதனால வந்து கால் ரெண்டு ரொம்ப மத மதப்பாயிடுச்சு, இல்லை என்னால் நடக்கவே முடியலன்னு சுச்சுவேஷன் வந்தாலும் சரி, சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் சரி பண்ணி தர்றதுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஹெல்ப்.
உண்மையிலேயே நடந்ததை நான் உண்மையை சொல்றேன். கரெக்டாக எனக்கு பத்து நாள்ல உட்கார முடியாது. சாப்பிட்டு அஞ்சு அஞ்சு நிமிஷம் உட்காந்து சாப்பிட முடியாது, நடக்க முடியாது. ஆனால் அந்த பத்து நாள் அவங்க கொடுத்த ட்ரீட்மெண்ட்டு ஒரு நாளைக்கு வந்து ஒரு சிட்டிங் வந்து ஒரு சிட்டிங்கில் ஆறு விதமான பயிற்சிகள் கொடுக்குறாங்க. அது மாதிரி நாலு பயிற்சிகள் காலையில் எட்டு ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா நைட்டில் எட்டு மணிக்கு தான் முடிக்கிறாங்க. நம்ம கொஞ்ச நேரம் சாப்பிட்ற நேரம் தான் நம்மளுக்கு ரெஸ்ட், மற்ற நேரம் ரெஸ்ட் இல்லை. தொடர்ந்து அவங்க நம்மளுக்கு வந்து சிகிச்சை. இந்த ஹாஸ்பிட்டல் நுழையும் போது நடக்க முடியாமல் ரெண்டு நாள் நடக்க முடியாமல் ப்ரெஷரில் கூட படுத்துக்கிட்டு தான் வந்தேன். இங்கே ஆர்ச் வந்து ப்ரெஷரில் படுத்துக்கிட்டு தான் வந்தேன் பிரின்சிட்டில். இங்கே வந்த பிறகு ரொம்ப கைத்தாங்க தான் நான் நடந்து நடக்க முடியாத அளவுக்கு நடந்து போனேன்.
ஹாய், நான் Doctor Jeyachandran, Sun Hospital, Madurai. இந்த வீடியோவில் நம்ம முதுகு தண்டுவடத்தில், அதாவது ஸ்பைனல் கார்டில் ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்தும் அவரால் ஆப்ரேஷன் பண்ண முடியாத ஒரு ப்ராப்ளம் அவருக்கு இருக்கு. காரணம், அவருக்கு ஆல்ரெடி ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்கிறதுனால அவருக்கு கண்டிப்பாக ஆப்ரேஷன், அதாவது முதுகு தண்டுவடத்தில் ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு அவர் உடம்பு ஒத்துழைக்காது அப்படின்னு ஒரு பெரிய மேஜர் ஹாஸ்பிட்டல்ஸ், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்ல அவருக்கு சொல்லிட்டாங்க. ஏன்னா மயக்க மருந்து கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால. ஆனால் அவருக்கு முதுகு தண்டுவடத்தில் ஜவ்வு விலகி L three L four L four L five ரெண்டு லெவல்லையுமே ஜவ்வு விலகி இருக்கிறதுனால இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவ ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட கம்ப்ளீட் அவரால் நடக்கவே முடியல. நடக்கவே முடியலன்னா நடக்கவே முடியல. தூக்கிட்டு வர்ற சுச்சுவேஷன்ல கைத்தாங்களா அவர் தூக்கிட்டு வர்ற மாதிரி தான் இருந்தாரு. ரெண்டு கால்லையுமே அவருக்கு மத மதப்பும் வந்துருச்சு. நம்ம கிட்ட ஓபியா ஒரு ரெண்டு நாள் வந்தாரு. அப்பயே ரொம்ப சீரியஸா இருக்கு சார், நீங்க கொஞ்சம் அட்மிஷன் இறங்க சார் நம்மளும் சொன்னோம். இல்ல பெரிய ஹாஸ்பிட்டல் பார்க்கறனால அவங்க போய் பார்த்துட்டு வந்தாங்க. அங்க போன இடத்துலயும் அவங்களுக்கு வந்து இல்ல உங்களுக்கு கண்டிப்பா ஆப்ரேஷன் பண்ணணும், பட் இந்த சுச்சுவேஷன்ல ஆப்ரேஷன் பண்ண முடியாது, நீங்க பிசியோதெரப்பியை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. திருப்பி அவங்க இங்க வந்தாங்க. வரும்பொழுது கிட்டத்தட்ட தூக்கிட்டு தான் வந்தாங்க கைத்தாங்களா. அதுக்கடுத்து அவர் இங்க ஒரு ரெண்டு நாள்ல ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சாரு. ஒரு பத்து நாள்ல கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பர்சன்ட்ல இருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்குமே அவர் சரியாயிட்டாரு, நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு வரும்பொழுது அவரோட ரிப்போர்ட் எப்படி இருந்தது, போகும்பொழுது அவருக்கு எப்படி இருந்தது, காலில் இருந்த மத மதப்பு எந்த அளவுக்கு குறைஞ்சது, இத்தனைக்கு அவருக்கு பத்து வருஷமா சுகர் வேற இருக்கு, காலில் இருந்த மத மதப்பு எந்த அளவுக்கு சரியா இருக்கு, இது எல்லாமே இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் நான். அவருக்கு எல் த்ரீ எல் ஃபோர் லெவல்ல எயிட் பாயிண்ட் எயிட் தான் இருக்கு. அது டயமீட்டர் ஸ்பைனல் கார்டோட சுற்றளவு. எல் ஃபோர் எல் ஃபைவ்ல செவன் பாயிண்ட் ஃபோர் தான் இருக்கு.
lumbar canal stenosis அப்படின்னு சொல்லுவோம். Degenerative lumbar canal stenosis அவரோட ப்ராப்ளம் இருக்கு அவருக்கு. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னா அவருக்கு கம்ப்ளீட்டாகவே வந்து நர்வ் கம்ப்ரெஷன் ஆகி இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்த ஆரம்பிச்சிருது. இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்த ஆரம்பிச்சு பாதத்துல ஃபுல்லாவே அவருக்கு மத மதப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா இது பயோதிசியோமீட்டர் ரிப்போர்ட்டு. நாற்பது நாற்பது முப்பத்தி நாலு. ஆக்சுவலாக இது வந்து ஒரு இருபதுக்கு மேலே இருக்கக்கூடாது. இந்த டெஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு எல்லாமே வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுக்கு மேலே நாற்பது நாற்பத்தாறு இந்த மாதிரி தான் இருக்கு. ஃபுல் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் இவருக்கு எப்படி இருக்கு அப்படின்னா பத்து நாளைக்கு அப்புறம் எல்லாமே பதினாலு பதினாலு பதினாறுன்னு எல்லாமே கிட்டத்தட்ட இருபதுக்கு கீழே வந்துருச்சு. ஒரு ரெண்டு இடத்துல மட்டும்தான் இருபது இருக்காது, இருபத்தொன்னு இருபது புள்ளி ரெண்டு தான் இருக்கு. இது எல்லாமே அவருக்கு கம்ப்ளீட்டாகவே சரியாயிடுச்சு. சுத்தமாகவே அவருக்கு மத மதப்பு குறைஞ்சிருச்சு. இவர் நேரம் இப்ப நடக்க ஆரம்பிச்சிட்டார். இவருக்கு வரும்பொழுது என்னென்ன ப்ராப்ளம் இருந்ததுன்னா மெயினா சிவியரா back pain இருந்தது. இடுப்புல இருந்து வலது காலில் அதிகமான வலி பரவல் இருந்தது. தொடையில வலி இருந்தது, பின்னங்காலில் வலி இருந்தது. அதாவது தைஸ்லையும் pain இருந்தது, காஃப் மசில்லையும் pain இருந்தது. ரெண்டு கால்லையும் சிவியரான மத மதப்பு இருந்தது. காலை தரையில வச்சா தெரியாத அளவுக்கு மத மதப்பு இருந்தது. இப்போ இந்த வீடியோலயே அவர் வரும்பொழுது எப்படி நடந்து வந்தாரு, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு எப்படி நடந்தாரு, வீட்டுக்கு போற அன்னைக்கு எப்படி நடந்தாரு, இந்த வீடியோஸ் எல்லாம் நான் ஆட் பண்றேன் நான், பாருங்க. கம்ப்ளீட்டாவே நல்லா சரியாயிட்டாரு. ப்ளஸ் போகும்பொழுது இவருக்கு இன்னும் இருபது வருஷம் ஆனாலும் முப்பது வருஷம் ஆனாலும் சரி, இன்னைக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆகுது, தொண்ணூத்தஞ்சு வயசு ஆனாலும் இவருக்கு திருப்பி back pain வராத மாதிரியான எக்ஸசைசஸ், ட்ரீட்மெண்ட், அதாவது வந்து வீட்டில் போய் என்ன மாதிரி லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணணும், குனிஞ்சு நிமிரலாம், பட் அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி உடம்பை ரெடி பண்ணிக்கணும் எல்லாமே சொல்லி தான் அனுப்புகிறோம். ஏன் இந்த வீடியோ அப்படின்னா, ஓகே அவர் சரியாயிட்டாரு, எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, இந்த வீடியோலயே அவர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், pain எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ சரியா இருக்குன்னு நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காரு. நார்மலாக முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனை ஏற்பட்டு ஸ்கயாட்டிக்கா ப்ராப்ளம்னாலும் சரி, ஒரு disc bulge, disc herniation, protrusion, இல்லை எனக்கு வந்து சிவியராக வந்து முதுகெலும்புல வந்து ஜவ்வு அழுத்தம் ஏற்பட்டு அதனால வந்து கால் ரெண்டு ரொம்ப மத மதப்பாயிடுச்சு, இல்லை என்னால் நடக்கவே முடியலன்னு சுச்சுவேஷன் வந்தாலும் சரி, சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் சரி பண்ணி தர்றதுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். எதுக்கு எடுத்தாலும் ஆப்ரேஷன் பண்ணணுன்ற அவசியம் கண்டிப்பாக கிடையாது. சில கண்டிஷன்ஸ்க்கு கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அதுக்கு முன்னாடி ஆப்ரேஷன் பண்ண போறீங்களா, அதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, உங்களை நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் cure பண்ணி தர்றதுக்கு முயற்சி பண்ணுறோம். Thank you.
வணக்கம் சார், என் பேர் விஜயகுமார் இளங்கோவன். நான் மதுரை கரிமேடு பாரதியார் ரோட்டில் குடியிருக்கேன். பொங்கல் அன்னைக்கு எனக்கு மோனால் வந்து ரொம்ப pain, நடக்க முடியாமல் போயிடுச்சு. பொங்கல் அன்னைக்கு நான் Sun Physiotherapy phone பண்ணி நாங்கள் வர்றேன்னு சொன்னேன். இப்படி ட்ரீட்மெண்ட்டுக்கு மதுரையில் எத்த பிரான்ச்னாலும் எல்லா லீவு, இங்கே மட்டும் அண்ணா நகரில் மட்டும் இருக்குது, நீங்கள் வாங்க, மூணு மணிக்கா வாங்க, என்னன்னு பார்த்துருவாங்க. நான் வந்து பார்த்தேன். இங்கே கிட்டத்தட்ட நான் கரெக்டாக வந்து இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து இங்கே சேர்ந்தேன். இருபத்தெட்டுலேருந்து இப்போ நான் ஆறாம் தேதி வரையும் பத்து நாள் இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். நான் இந்த ஹாஸ்பிட்டல் நுழையும் போது நடக்க முடியாமல், ரெண்டு நாள் நடக்க முடியாமல் ப்ரெஷரில் கூட படுத்துக்கிட்டு தான் வந்தேன். இங்கே ஆர்ச் வந்து ப்ரெஷரில் படுத்துக்கிட்டு தான் வந்தேன். பிரின்சிட்டில் இங்கே வந்த பிறகு ரொம்ப கைத்தாங்களாக தான் நான் நடந்து நடக்க முடியாத அளவுக்கு நடந்து போனேன். ஆனால் தற்போது அவங்க கொடுத்த சிகிச்சைனால நான் அதி அதிக மிக பிடிச்சி சொல்லலை, உண்மையிலேயே நடந்ததை நான் உண்மையை சொல்கிறேன். கரெக்டாக எனக்கு பத்து நாளில் உட்கார முடியாது. சாப்பிட்டு அஞ்சு அஞ்சு நிமிஷம் உட்காந்து சாப்பிட முடியாது, நடக்க முடியாது. ஆனால் அந்த பத்து நாள் அவங்க கொடுத்த ட்ரீட்மெண்ட்டு ஒரு நாளைக்கு வந்து ஒரு சிட்டிங் வந்து ஒரு சிட்டிங்கில் ஆறு விதமான பயிற்சிகள் கொடுக்குறாங்க. அது மாதிரி நாலு பயிற்சிகள் காலையில் எட்டு ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா நைட்டில் எட்டு மணிக்கு தான் முடிக்கிறாங்க. நம்ம கொஞ்ச நேரம் சாப்பிட்ற நேரம் தான் நம்மளுக்கு ரெஸ்ட், மற்ற நேரம் ரெஸ்ட் இல்லை. தொடர்ந்து அவங்க நம்மளுக்கு வந்து சிகிச்சை அளிக்கிறாங்க. அந்த சிகிச்சை அளித்ததின் பலனாக நான் முழு பூர்ண குணமடைஞ்சு நான் இப்போ நல்லா நடந்து உட்காந்து உட்கார அளவுக்கு வந்துட்டு நான் நல்லா இருக்கேன். அவங்களுக்கு பூரா நான் அந்த Dr jeyachandran சாருக்கு அங்கே வேலை பார்த்தவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஆப்ரேஷன் பண்ணாமல் நல்லபடியாக வீட்டுக்கு போகிற அளவுக்கு வச்சதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கவங்களுக்கு ரொம்ப நன்றி.